கடவுளே கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுளே கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. எகிப்திலிருந்து அரச தூதர் அங்கே வருவர். கடவுள் முன் எத்தியோப்பியர் கைகூப்பி நிற்க விரைவர். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள். வானங்களின் மேல் தொன்மை மிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ அவர் தம் குரலில், தம் வலிமை மிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளே கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. கடவுளே கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நண்பர்களே, மீண்டுமாக DhinamOruThirupadal என்னும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, தாய் திரு அவையோடு இணைந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியாகிய இன்று நாம் செம்மண் புனிதர் என்று சொல்லப்படும் புனித அருளானந்தர், செயின்ட் ஜான் பிரிட்டோ என்று சொல்லப்படுகின்ற அந்த மாபெரும் புனிதருடைய திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். அவருடைய திருநாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த அருமையான வேளையில் தாய் திரு அவையோடு இணைந்து நாம் சிந்திக்க இருக்கின்ற, சிந்தித்து ஜெபிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 69. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலும் திருப்பாடல் 86 போன்று உதவிக்காக மன்றாடுகின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. தாவீது வாழ்க்கையில் அவர் அனுபவித்த துன்பத்தின் சமயத்தில் அவர் எழுப்பிய பாடல்கள் தான் சில பாடல்கள் திருப்பாடல்களாக நமக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்த பாடலுடைய திருப்பாடலுடைய தொடக்க வரிகளை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒரு மனிதன், அதாவது தாவீது அரசர் துன்பத்தை அனுபவிக்கின்ற ஒரு நிகழ்வை நாம் கண்ணார காண்பும் ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. ஆங்கிலத்திலே சொல்வார்கள், this psalm is metaphorical and realistic. அதாவது இந்த திருப்பாடலுடைய தொடக்க வசனங்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் தத்ரூபமாக உருவகமாக நமக்கு தாவீது தன் வாழ்வில் படுகின்ற துன்பத்தை எடுத்து காட்டுவதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திருப்பாடல் முதல் வரிகளை பாருங்கள். கடவுளே என்னை காப்பாற்றும், வெள்ளம் கழுத்தளவு வந்துவிட்டது என்று சொல்லி பாருங்கள். இதுவரைக்கும் அவர் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தார், நல்ல ஊழியனாக கடவுளுடைய பார்வையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் வாழ்ந்ததன் வழியாக பல்வேறு துன்பங்கள் அவரை துன்புறுத்துகின்றன. அந்த துன்பங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றதாம்? அன்புக்குரியவர்களே, நாம் ஏதாவது ஒரு நீர் குளம் இதை நாம் குளித்தோம் என்று சொன்னால் கழுத்து வரைக்கும் நாம் நன்றாக இருப்போம், எந்த ஒரு பயமும் இருக்காது. ஆனால் கழுத்தை தாண்டி போகின்ற சமயத்தில் நமக்கு பயம் ஏற்படும். அந்த ஒரு நிலைமையைத்தான் இந்த திருப்பாடலுடைய முதல் வரிகளை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவரே, துன்பங்கள் எனக்கு கழுத்தளவும் இருக்கின்றன. ஆண்டவரே, நான் இதற்கு மேல போனா என்னோட உயிரை ஆபத்தாகிவிடும் என்று சொல்லி தன்னுடைய நிலையை அவர் தன்னுடைய துன்ப நிலையை ஒரு காட்டுகின்ற ஒரு திருப்பாடலாக இருப்பதை பார்க்கின்றோம். ஏன் இந்த துன்பம் என்று பார்க்கின்ற சமயத்தில் அழகாக இந்த திருப்பாடல் 4வது வசனம் சொல்லுகின்றது, காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை விட மிகுதியாக இருக்கின்றனர். பாருங்கள், நம் தலைமுடி என்னையே பார்க்க முடியாது, அந்த அளவிற்கு எனக்கு பகைவர்கள் இருக்கின்றார். ஆண்டவரே, எங்கிருதான் இவர்கள் வந்தார்கள் என்று தெரியவில்லை, எனக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பங்கள் இந்த மனிதரால் வந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லி தன் துன்பத்தை எடுத்து இயம்புகின்ற ஒரு திருப்பாடலாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமா, இன்னும் நாம் 9, 10, 11 இந்த திருவசனங்களை படித்தோம் என்று சொன்னால், கடவுள் முன்னிலையில் என்னுடைய பக்தி முயற்சி நான் செய்கின்றேன், ஜெபம் செய்கின்றேன், சாக்கு உடை உடுத்தி நான் ஆண்டவருக்கு தவம் செய்கின்றேன், இன்னும் உணவு அருந்தாமல் நான் ஆண்டவருக்கு ஏற்ற வகையில் நானே என்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கேன். இதை வெளியே பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் இவன் நடிக்கின்றான் என்று சொல்லி ஆண்டவர் என்னை மிகுந்த துன்பத்திற்கு உள்ளாக்குகிறார்கள். ஆண்டவரை, இப்படிப்பட்ட மனிதர்களுடைய வலையிலிருந்து தீமையிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஆண்டவருடைய உதவிக்காக மன்றாடுகின்ற ஒரு திருப்பாடலாக இருப்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இவ்வாறு நாமும் நம்முடைய வாழ்வில் துன்பங்களை சந்திக்கின்ற நேரத்தில் இந்த திருப்பாடல் சொல்லுகின்ற அருமையான ஒரு சிந்தனையாக இருப்பது பாருங்கள். ஆண்டவர் நமக்கு அழகான ஒரு வழியை சொல்லுகின்றார். இந்த திருப்பாடலை பாடி தாவீது அரசர் நமக்கு ஒரு வழியை காட்டுகின்றார். என்ன வழி அது? ஆண்டவர் பலியை விருப்பம் கொள்வதில்லை, மாறாக அவரை புகழ்வதில் அவர் விருப்பம் கொள்கின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுளை நாம் புகழ்ந்து பாடுகின்ற சமயத்தில், கடவுளை நோக்கி நாம் புகழ்ச்சி பாடலை எழுப்புகின்ற சமயத்தில், நாம் வாழ்வில் சந்திக்கின்ற எல்லா துன்பங்களும் அன்புக்குரியவர்களே அது தவிடு பொடியாகும் என்று சொல்லி ஆண்டவரை புகழுங்கள். அதன் வழியாக உங்களுடைய வாழ்வில் வருகின்ற சங்கடங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள், நொடிகள் எல்லாம் தவிடு பொடியாகும் என்று சொல்லி கடவுளை மட்டும் புகழ்வதில் உங்களுடைய மனதை ஈடுபடுத்துங்கள் என்று சொல்லி திருப்பாடல் வழியாக இன்றைய நாளிலே உங்களுக்கும் எனக்கும் அன்புக்குரியவர்களே தாவீது அரசர் அழைப்பு கொடுக்கின்றார். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜோஷ்வாவுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வு. அவர் பாருங்கள், அவர் அழகாக சண்டை போட போகின்ற சமயத்திலே அவர் எக்காளம் முழங்கினார். ஜெரிக்கோ மதில் இடிந்து விழுந்ததை பார்க்கிறோம். கடவுளை நோக்கி புகழ்ந்து பாடினார்கள். ஜெரிக்கோ வாளானது தவிடு பொடியானதை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக தாவீது அரசர் இதைத்தான் சொல்லுகின்றார். நம் வாழ்க்கையிலையும் நாம் கஷ்டப்படுகின்ற நேரத்தில், சங்கடப்படுகின்ற சமயத்தில், நோய்களால் நாம் துவண்டு போகின்ற சமயத்தில் கடவுளை நோக்கி புகழ் எழுப்புங்கள். எவ்வாறு அந்த எரிக்கோ மதில் வீழ்ந்தது போல எக்காலம் முழங்கி இவர்கள் புகழ்ச்சி பாடல் கடவுளை நோக்கி புகழ்ந்தது போல, புகழ்ந்த சமயத்திலே அந்த மதிலானது இடிந்து விழுந்தது போல நம்முடைய கஷ்டங்களும் தவிடுபொடியாகும், இடிந்து விழும். ஆகவே கடவுளை புகழ்வதில் கருத்தாயிருங்கள் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றதாகவே இந்த திருப்பாடலை நாம் ஒவ்வொரு நாளும் சிந்திக்கின்ற சமயத்திலே நாம் நம்முடைய மனதிலே நாம் வைத்து கொள்ள வேண்டிய சிந்தனையாக இருப்பது கடவுளை புகழ வேண்டும். கடவுளை புகழ வழியாக நாம் வாழ்விலே அருமையான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக ஜெபிப்போமா? அன்பாண்டவரே, தருமையான நாளுக்காக உம்மை போற்றி புகழ்கின்றோம். புனித அருளானந்தரை எங்களுக்கு, எங்களுடைய தாய் நாட்டிற்கு, தமிழகத்திற்கு தந்ததற்காக நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் ஆபத்து எங்களை சூழ்கின்ற சமயத்திலும் சரி, துன்பங்களை நாங்கள் சந்திக்கின்ற சமயத்திலும் சரி, உம்மை நோக்கி எங்களுடைய இதயத்தை எழுப்ப, எங்கள் இதய புகழ்ச்சியை நாங்கள் உமக்கு செலுத்துவதன் வழியாக எங்களுடைய வாழ்வு செழிக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்குரிய ஒரு ஆசரை இந்த அருமையான நாளிலே தந்திரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.